வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பிரியதர்ஷினி. தலைப்புச் செய்திகள். நாட்டின் பன்முக உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை மத்திய அரசு முனைப்புடன் செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலகிலேயே விரைந்து வளர்ச்சி பெற்று வரும் பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். உணவுப் பொருட்கள் அடைக்கப்பட்டுள்ள உரைகளின் மீது ஓ ஆர் எஸ் என்று அச்சிடுவதை நீக்க வேண்டும் என்று இந்திய உணவு பாதுகாப்பு தர நிர்ணய ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையே நிலவும் சூழ்நிலையை இந்தியா கூர்ந்து கவனித்து வருவதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலக ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் டங்காரா ஞானா தத்து டலாசிலா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை இரண்டாயிரத்து நாற்பத்து ஏழாம் ஆண்டுக்குள் நிச்சயம் எட்டுவோம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆந்திர பிரதேச மாநிலம் கர்னூலில் பதிமூன்றாயிரத்து நானூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்தும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் பேசிய அவர், இருபத்தி ஒராம் நூற்றாண்டு நூற்று நாற்பது கோடி இந்திய மக்களுக்கானது என்று கூறினார். நாட்டில் பன்முக உட்கட்டமைப்பு மேம்பாட்டுத் திட்டங்களை மத்திய அரசு முனைப்புடன் செயல்படுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அனைத்து பகுதிகளுக்கும் போக்குவரத்து கட்டமைப்பை விரிவுபடுத்துவதற்கான பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். தூய்மை எரிசக்தி மற்றும் மின் கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசு மிகுந்த முக்கியத்துவம் அளித்து வருவதாக தெரிவித்த பிரதமர், எரிசக்தி துறையில் இந்தியா சாதனை படைத்து வருவதாகவும் கூறினார். அனைத்து கிராமப் பகுதிகளிலும் மின்சார வசதி செய்து தரப்பட்டுள்ளதாக கூறிய பிரதமர், தனிநபர் மின் நுகர்வு ஆயிரத்து நானூறு யூனிட்டாக அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்தார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்களால் ஆந்திர பிரதேசத்தில் எட்டாயிரம் கோடி ரூபாய் சேமிப்பதற்கான வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறினார். பண்டிகை காலங்களில் இதன் பயனை மக்கள் அதிக அளவில் பெறுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்தியாவின் ட்ரோன் மையமாக கர்னூல் உருவெடுத்து வருவதாக தெரிவித்த அவர், புதிய துறைகள் வளர்ச்சி பெறுவதற்கும் இது பேருதவியாக இருக்கும் என்றும் கூறினார். விசாகப்பட்டினத்தில் நாட்டின் முதலாவது செயற்கை நுண்ணறிவு மையம் தொடங்கப்படவிருப்பதை குறிப்பிட்ட பிரதமர், எதிர்காலத்தில் ஆந்திர பிரதேசம் நாட்டின் டிஜிட்டல் மையமாக உருவெடுக்கும் என்றும் தெரிவித்தார். உலகிலேயே விரைந்து வளர்ச்சி பெற்று வரும் பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். புதுதில்லியில் இந்தியா பிரேசில் வர்த்தக ஒத்துழைப்பு கூட்டத்தில் இன்று உரையாற்றிய அவர், நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளில் இருபத்து ஐந்து கோடி பேர் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பிரேசில் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெரால்டோ ஆல்க்மன் தலைமையிலான அந்நாட்டு வர்த்தக பிரதிநிதிகள் பங்கேற்ற இந்த வர்த்தக ஒத்துழைப்பு கூட்டம் மூலம் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகள் மேம்படும் என்று கூறினார். பல்வேறு நாடுகளுடன் இந்தியா தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளதை திரு பியூஷ் கோயல் சுட்டிக்காட்டினார்.
ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையே நிலவும் சூழ்நிலையை இந்தியா கூர்ந்து கவனித்து வருவதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால், பாகிஸ்தான் அரசு தீவிரவாத அமைப்புகளை ஊக்குவித்து அவற்றுக்கு நிதியுதவி அளித்து வருவது தெளிவாக தெரிவதாகவும் கூறினார். அந்நாடு சந்திக்கும் தோல்விகளுக்கு அண்டை நாடுகளை குறை சொல்வது தொடர்கதையாகி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக தீவிரவாதிகளை தூண்டிவிடுவதால் அந்நாட்டின் கோபத்திற்கு பாகிஸ்தான் ஆளாகியிருப்பதாகவும் அவர் கூறினார். ஆப்கானிஸ்தான் சுதந்திர நாடாக முழுமையான இறையாண்மையுடன் செயல்படுவதையே இந்தியா விரும்புவதாகவும் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார். எரிசக்தி துறையில் ரஷ்யாவுடனான உறவுகள் இந்தியாவின் நலனுக்கு உகந்தது என்று இந்தியாவுக்கான ரஷ்ய தூதர் திரு டெனிஸ் அலிபோவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் குறைந்த விலையில் இந்தியாவுக்கு கிடைப்பதை சுட்டிக்காட்டினார். ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்யப்போவதில்லை என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளதை அடுத்து திரு டெனிஸ் அலிபோவின் அறிவிப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
உணவுப் பொருட்கள் அடைக்கப்பட்டுள்ள உரைகளின் மீது ஓ ஆர் எஸ் என்று அச்சிடுவதை நீக்க வேண்டும் என்று இந்திய உணவு பாதுகாப்பு தர நிர்ணய ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ள உத்தரவில், உணவுப் பொருட்கள் தயாரிப்பு நிறுவனங்கள் இதனை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்றும் இதனை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாக்கெட்டுகளில் அச்சிடப்படும் முத்திரைகள் தொடர்பாக உணவுப் பொருட்கள் தர நிர்ணய ஆணைய சட்ட விதிமுறைகள் பின்பற்றப்படுவது கட்டாயம் என்றும் அதில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆசியான் திரைப்பட விழா நாளை சென்னையில் தொடங்குகிறது. சென்னையில் உள்ள மலேசிய துணை தூதரகத்தில் இரண்டு நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் ஆசியான் நாடுகளின் சிறப்பு திரைப்படங்கள் திரையிடப்படும் என்று தூதரக அதிகாரி திரு சரவணகுமார் தெரிவித்தார். வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் ஒத்துழைப்புடன் இந்த திரைப்பட விழா நடைபெறும் என்று அவர் கூறினார். ஆசியான் நாடுகளின் கலாச்சாரங்கள் தொடர்பாகவும் இந்தியாவுடன் ஆசியான் நாடுகளின் நட்புறவை பாராட்டும் வகையிலும் இந்த திரைப்பட விழா நடைபெறுவதாக மலேசிய துணை தூதரகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் மூலம் பல்வேறு பொருட்களின் விலை கணிசமாக குறைந்துள்ளதால் அனைத்து தரப்பினரும் பயன்பெற்று வருகின்றனர். தமிழகத்தின் திருவண்ணாமலையைச் சேர்ந்த விவசாயிகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு வேளாண் உபகரணங்களுக்கான வரியை குறைத்திருப்பதால் தங்கள் வாழ்வாதாரம் உயர்ந்து வருவதாக தெரிவித்தனர்.
விவசாயி ராமநாதன் பேசுகிறேன். பிரதம மந்திரி அறிவித்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு விகிதத்தால் விவசாயிகளுக்கு அதிகமான பயன்கள் கிடைக்கிறது. ரெண்டாவது, பால் பொருட்களுக்கான ஜிஎஸ்டி வரி குறைப்பு பண்ணிக்கிறாங்க. விவசாயிகளுடைய வாழ்க்கை தரம் உயரத்துக்கு பெரிய உதவியாக இருக்கும். பிரதம மந்திரிக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேரு கோகுலம் சுப்பிரமணி. ஜிஎஸ்டி வரி குறைப்பு வந்து போன மாசம் செஞ்சிருக்காரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். கட்டுமான பொருட்கள், சிமெண்ட், கம்பி அதெல்லாம் பெரிய அளவில் விலை குறைஞ்சிருக்குது. இந்த வேளாண் சார்ந்த இயந்திரங்கள் எல்லாமே இதே மாதிரி அஞ்சு பர்சன்ட் ஆக்கணும் அளவில் குறைஞ்சிருக்குது. பால் சம்பந்தப்பட்டது, விவசாய சார்ந்த பொருட்கள், மருந்து சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாருக்கும் பேருதவியா இருக்குது. பாரத பிரதமர் அவர்களுக்கு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ரங்கநாதன், விவசாயி. ஜிஎஸ்டி வரி குறைப்பு இன்றைக்கு விவசாய விளைபொருட்கள் எல்லாத்துக்கும், டிராக்டர் உட்பட, பாலாடை பொருட்கள் உட்பட, பால் பொருட்கள் உட்பட அனைத்துக்குமே வெறும் ஐந்து சதவீதம் தான் ஜிஎஸ்டி என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி.
இந்திய கடற்படை கப்பல்களில் வீரர்கள் தங்குவதற்கான வசதிகளை மேம்படுத்துவதற்கு வகை செய்யும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் தில்லியில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகத்துடன் இன்று கையெழுத்தானது. இதன்படி கடற்படை கட்டமைப்பு இயக்குநரகத்துடன் இணைந்து கடற்படை வீரர்கள் பாதுகாப்பாக தங்குவதற்கான வசதியை ஏற்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் வேலைவாய்ப்பு இல்லாதோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டு தொழில்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த மாதம் வேலையில்லாதோரின் சதவீதம் நான்கு புள்ளி மூன்று சதவீதத்திலிருந்து நான்கு புள்ளி ஐந்து சதவீதமாக உயர்ந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் கைபர் பக்துங்வா மாகாணத்தில் ஏற்பட்ட சாலை விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இவர்கள் பயணித்த வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் எட்டு பேர் காயமடைந்ததாகவும் அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்தனர். உலக ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் டங்காரா ஞானா தத்து டலாசிலா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். குவஹாத்தியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் பதினைந்து பனிரெண்டு, பதினைந்து பதிமூன்று என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் கேரட் டேனை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் தன்வி சர்மாவும் கலப்பு இரட்டையர் பிரிவில் பவ்யா சாப்ரா விஷாகா டோப்போ இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தஸ்னிம் மீர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஜினான் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போஸ்லே சீனாவின் ஹெங் உஷுவாங் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. உலக இளையோர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் ஆதாஷ் உப்பாலா வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய அணி பெர்த் சென்றடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பன்முக உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை மத்திய அரசு முனைப்புடன் செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
உலகிலேயே விரைந்து வளர்ச்சி பெற்று வரும் பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். உணவுப் பொருட்கள் அடைக்கப்பட்டுள்ள உரைகளின் மீது ஓ ஆர் எஸ் என்று அச்சிடுவதை நீக்க வேண்டும் என்று இந்திய உணவு பாதுகாப்பு தர நிர்ணய ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையே நிலவும் சூழ்நிலையை இந்தியா கூர்ந்து கவனித்து வருவதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலக ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் டங்காரா ஞானா தத்து டலாசிலா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.